ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு நகைச்சுவை நடிகரை வந்து சந்திச்சு அவர்கிட்ட நிறைய பேச போகிறோம். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து மாட்டுப்பாலில் டீ கேட்கலாம், ஆட்டுப்பாலில் டீ கேட்கலாம், இது மாதிரி பாலில் வித்தியாசமான பால் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம், நம்ம தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு என்னையா ஒட்டகப்பாலில் டீ கேட்குற அப்படின்னாலே இவரை ஞாபகத்துக்கு வந்துடும். அந்த வெற்றி கொடிக்கட்டு படத்தில் அந்த ஒரு பர்டிகுலர் சீனில் நாங்கள் துபாயிலலாம் ஒட்டகப்பாலில் தான் டீ போடுவாங்க அப்படின்னப்போ, என்னையா என்னென்னவோ பேசுற நீ ஏன் அப்படின்னு சொல்கிறப்போ அந்த இடத்துலேருந்து ரெஜிஸ்டர் ஆகி மக்கள் மனசில் ஒரு நீங்க இடம் பிடித்தவர் தான் நமது Actor sounder அண்ணன். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம்னு இருந்தேன். வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நான் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், ஒரு அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்க எல்லார் மனசுலையும் இருக்கிறது அந்த டீ கடையில் வர்ற அந்த ஷாட் அப்படிதான் அப்படிங்கிறது. ஆனால் எனக்கு என்னன்னா, ஒரு நடிகராக, ஒரு அறிமுக நடிகராக வராரு, புதுசாக நடிகராக இருந்தப்போ அந்த ஃபர்ஸ்ட் நடிப்புலேயே சில சமயத்தில் முதல் காட்சியிலேயே வந்து அவங்க மனசுல பதிகிற மாதிரி பண்ணுவாங்க. அப்போ எனக்கு என்ன தோணும்னா, ஓகே அவங்க நடிக்க மட்டும் வரல, அவங்க வேற ஏதோ நோக்கத்தோட சினிமாவுக்கு வந்திருக்கிறாங்க, இன்னைக்கு அவருக்கு வந்து அந்த நடிப்புங்கிறது ஒரு வாய்ப்பாக கிடைச்சிருக்கு அப்படின்னு. ஸோ அது மாதிரி சவுந்தர் அப்படிங்கிறவர் யார், எந்த ஊர்லேருந்து நான் சினிமாவுக்காக புறப்பட்டு சென்னைக்கு வந்தேன் அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய நேட்டிவ் வந்து சொந்த ஊர் வந்து நெல்லிக்குப்பம். அங்கே வந்து ஒரு ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் வந்து பாண்டிச்சேரி வந்துட்டோம். அப்படியே அங்கேயே செட் ஆயிடுச்சு. ஸ்கூல் வரைக்கும் நெல்லிக்குப்பம். அது ஆனால் ஸ்கூல்லேயே ஆரம்பிச்சிருச்சு. 5வது படிக்கும்போது வந்து ஆரம்பிச்சிது அது. சும்மா அந்த மோனோ ஆக்டிங் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நடிக்கும்போது ஒரு டீச்சர் சொன்னாங்க, இந்த பையன் வந்து நாளைக்கு சினிமாவில் கூட வரலாம் பாருங்க, ஒரே அந்த டைலாக் எப்படி மனப்பாடம் பண்ணி பேசுகிறான், மனோகரா டைலாக். அப்போது எல்லாரும் பராசக்தி பேசுவாங்க. முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் டைலாக் தான் நிறைய பேர் பேசுவாங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மன். அதான் வானம் பிடிக்கிறது தான்.
வானம் பொழிகிற மஞ்சள் அரைத்தாயா, அங்கே பணிபுரியும் மண்களுக்கு அந்த மாதிரி அந்த டைலாக் பேசுவாங்க. இப்போ நம்ம என்னென்னா அது பண்ணணும் பண்ணல, ஏதோ அந்த மனோகரா டைலாக் எனக்கு அது பிடிச்சிருந்ததுனால அதை நான் வந்து அதை மனப்பாடம் பண்ணேன்.
ஸோ முதல்ல பேசுனதே கலைஞர் வசனம் தான்.
ஆமாம், அது எல்லாரும் வேறு வழியே கிடையாது. உடனே அந்த வசனத்தை பேசினோடனே அவங்க சொன்னாங்க, ரொம்ப நல்லா பண்ணுற அப்படின்னு, இந்த பையன் நாளைக்கு சினிமாவில் கூட வரலான்னு சும்மா அப்படியே போகிற போக்கில் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலில் வந்து 6வது படிக்கும்போது சாணக்கி சபதம் ஒரு நாடகம். அவர் வந்து ஸ்டீஃபன் ஒரு வாதியார், கிறிஸ்டியன் ஸ்கூல் ஸ்டீஃபன் ஒரு வாதியார். அவர் வந்து அந்த சாணக்கிய சபதத்தில் வந்து குட்டி இளவரசனாக நடிச்சிருப்பார். அப்போ அவர் நல்லா அவர் ஒரு கேரக்டர் பண்ணி, அவர் தான் எங்கள் சித்தப்பா கேரக்டர் அந்த சாணக்கிய சபதத்தில் வர்றது. அவர் சொல்லுவார், நான் இறந்துருவேன், அதில் விஷம் வச்சு கொன்றுவானுங்க. உடனே ஏய் கண்ணை மூடிட்டு செத்த மாதிரியே இருக்கணும், கண்ணை கிண்ண திறந்து அப்படியே விட்டுருவேன் அப்படின்னு. அந்த பயத்திலேயே கண்ணை மூடினவன் தான். அது எல்லாம் பயங்கர கிளாஸ். அப்பயே ஒரு சின்ன ஒரு ஆசை வந்துருச்சு. எப்படின்னா, நாடகங்கிறது வந்து உண்மையிலே ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா டைரெக்டாக அந்த ஆடியன்ஸோட ரிசப்ஷன் என்னன்றது தெரிஞ்சு,
கனெக்ட். ஆமாம், ஆன் ஸ்டேஜ் உங்களுக்கு கை தட்டுறது என்ன, எந்த சீனுக்கு சிரிக்கிறாங்க எல்லாமே தெரியும்.
அதனால தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆறாவது ஏழாவது அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருந்தது. மான் ஆக்டிங் சொல்லிட்டு ஒவ்வொரு ஊராக போவோம். கடலூர் மாவட்ட கலைக்கழக போட்டின்னு சொல்லிட்டு சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட் ரீஜனல்.
ஆ
நம்மளோட தாத்தானா செம்தியா நடிக்கிறவங்களா இருப்போம். நம்ம என்னன்னா நம்ம நடிக்கிற பார்த்தா அவன் பின்னி படம் எடுக்கிறவங்க. ஆனால் அவங்களாம் இப்போ எங்கே இருக்காங்களே தெரியல. சினிமாவுக்கு வந்தால் ஒரு அவங்க நம்மளோட நல்லா வந்திருக்கலாம் மேபி, தெரியல அது. பட் நமக்கு அது சினிமாவில் வரணுன்ற அந்த அந்த அதிலேயே ஓடிட்டு இருந்தது. அப்புறம் காலேஜில் வந்தவொடனே கொஞ்சம் மிமிக்ரியும் பண்ண ஆரம்பித்தேன். அந்த ரேகிங்க்கு பயந்துக்கின்னு சிவாஜி சார் மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அப்போ அந்த ரேகிங் பயந்துக்கின்னு இந்த பசங்க என்ன பண்ண, அதுக்கிட்ட போய் பாலையா வாய்ஸில் போய் சொல்லு, நான் லவ் பண்ண சொல்கிறேன் அப்புறம் பாலையா வாய்ஸில் போய் சொல்லு.
ஆ பாலையா வாய்ஸ் பேசுவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
ஐயோ நம்ம தம்பி நிர்மலாவை வந்து ரொம்ப லவ் பண்ணுறானாமா, அந்த லவ் பண்ணுற விஷயத்தை எப்படியாவது உங்ககிட்ட சொல்ல சொன்னாருமா, சொல்ல சொன்னாரு.
ஏங்கப்பா, இது நான் இந்த மிமிக்ரி சைடு உங்களை கேட்டதே கிடையாது.
ஆமாம். அதுக்கப்புறம் இது பழசுரா பாலையா ரஜினி மாதிரி சொல்கிறானா, நிர்மலா மேடம் உங்களை வந்து நம்ம ஸ்ரீகாந்த் வந்து லவ் பண்ணுறாமா, அந்த லவ்வை வந்து அவர் எப்படியாவது உங்கள்கிட்ட கம்மி பண்ண சொல்கிறார், இது எப்படி இருக்கு அது அந்த மாதிரி ஒவ்வொரு வாய்ஸ்.
ஆ
அப்புறம் கமலா, நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நிர்மலாவை உழுந்து உழுந்து எத்தனை முறை உழுந்துன்னு கேட்கறதுக்காக அதுக்காக நிறைய தடவை அது கமல் சார் மாதிரி இந்த மாதிரி அது அது வந்து பயங்கரமாக என்னை எஸ்கேப் ஆகிறதுக்காக ட்ரை பண்ணிச்சு. அதுதான் ஒரு ஸ்டேஜில் வந்து என்னை மெட்ராஸில் வந்து சாப்பாடு போட வச்சுது. விக்டோர் டீனியர்ஸ்ன்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் அந்த மியூசிக் நடுவில் ஒரு 15 நிமிஷம் மிமிக்ரி பண்ண தெரியுமா?
ஆமாம், ஆரம்ப காலத்தில் ஆர்கெஸ்ட்ரா நடுவில் 15 நிமிஷம் அவங்க டீ குடிக்கும் போது மிமிக்ரி பண்ணணும்.
அவங்க கேட்டு கேட்டு சலிச்சு இல்லை நம்ம எந்த வாய்ஸ் எடுத்தாலும் ஐயோ ரசிச்சிருப்பாங்க ஆடியன்ஸு. அவன் அந்த விக்டோவன் கிட்டோவன் அந்த இருப்பாங்கல்ல தலைவர்னு சொல்லுவோம் நாங்கள்.
ஆ ஆ
அவங்களாம் ஏய் வேற ஏதாவது பண்ணி எப்போ பார்த்தாலும் ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா அந்த டைலாக் எல்லாரும் பேசினா எப்படி இருக்குன்ட்டு ஒன்று.
ஆமாம் ஆமாம். ஆ
ஆனால் இவங்களுக்கு ஆதார் ஏன்னா அந்த மிமிக்ரி நான் எங்கே பண்ணணும்னு ஆசை வச்சேன். டூ பட்டர்ஃப்ளைஸ்னு அப்போ ரொம்ப ஃபேமஸ்.
ஆ
டூ பட்டர்ஃப்ளைஸ் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, அவங்க பின்னி படம் சவுத் ஆர்கனைசர் பயங்கர ஃபேமஸ்.
ஓ ஆ
அதை பார்த்து தான் இந்த ஆசை வந்துச்சு.
இதெல்லாம் எந்த வருஷம்?
இதெல்லாம் இருக்க தலைவர் 80s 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 வந்து
80ஸ்ல. ஆ two பட்டர்ஃப்ளைஸ்னா அப்போ மயில்சாமி அண்ணன்லாம் வந்து இன்னும் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காரா?
அவன் வந்து ரொம்ப சின்ன வயசுல இங்கே வந்துட்டான். அந்த 84லேயே வந்துட்டான்.
இங்கே வந்துட்டார்.
அவன் பீக்கு.
ஓகே.
அவன் என்ன அதுதான் அவன் மெட்ராஸுக்கு வந்துட்டான் பாஸ்.
ஆ பாண்டிச்சேரி சைடில்.
இது ஊரில் நடக்குது, பாண்டிச்சேரி சைடில் விக்டோர் டீனர்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் நடக்குது.
ஆ நெல்லிக்குப்பம் சைடில். ஆ
அப்புறம் என்ன பண்ணேன், அப்படியே அப்புறம் என்ன பண்ண வருவேன். அதுக்கப்புறம் நடுவில் என்ன வந்துச்சுன்னா ஒரு central government job, broadcast telecast and broadcasting செக்ஷனில் ஒரு ஏதோ ஒரு ஜாபு, அது நான் ஏதோ ஒன்று அப்ளை பண்ணியிருந்தேன். எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப ட்ரை பண்ணுறாரு ஜாபுக்காக. அது போட்டவொடனே எனக்கு இன்டர்வியூ வந்துருச்சு.
ஆ
அப்போ யார் தெரியுங்களா ஜட்ஜு? RS Manohar, Padma Subramaniam இருக்காங்களா, அவங்க லயோலா காலேஜில் அது ஆடிஷன்.
ஆ RS மனோகரனாவே எனக்கு ஞாபகம் வர்றது பில்லா.
ஆமாம், அவர் வாய்ஸ்
அந்த அந்த ஒரு ஒரு பாடி சேர்க்கணும். பில்லா நம்மளை போலி சுத்தி வளைச்சிட்டாங்க அப்படின்னு.
சுற்றி வளர்ச்சி, அவர் வாய்ஸ் ஒரு மாதிரி பெக்கூலியர் வாய்ஸ், ஒரு மாதிரி டைப்பாக இருக்கும் அவர் வாய்ஸ்.
ஆமா
முத்துராமண்ண வாய்ஸ்லாம் அது நீங்கள் அது ரொம்ப ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா, ஆனால் நாய் வளர்க்கல, மயில் நாய் வளர்க்கல.
ஆமா.
முத்துராமன். அது முத்துராமன் வந்து ரொம்ப சூப்பராக, ஏவிஎம் ராஜன் வந்து கலக்குவா அப்படி தியாகு இருக்கு அப்படி இல்லை நம்ம தியாகு.
Actor. ஆமா, அண்ணன் தியாக அண்ணா வந்து அவரு தனி.
ஆமாம், அது ஏவிஎம் ராஜன் அப்படியே அப்படி அவர் மாதிரி யாருமே சில பேருக்கு சில வாய்ஸ் ரொம்ப பெக்குலியராக இருக்கு தெரியுமா?
அம்மா முருகன் உங்களுக்காகவே காத்திருக்கார்.
ஆண்டவன் நம்மளையெல்லாம் ரொம்ப ஆட்டி படைச்சிட்டாமா. காதல் வசனத்தை இப்படிதான் பேசுவார். லதா அவன் நான் ஒன்னு லவ் பண்ணுவான்னு நினைக்கலம்மா, ஏன்னு தெரியலம்மா எல்லாத்துக்கும் அது அந்த காலத்துல.
ஆனா என்னன்னா, உங்களை ஒருத்தரை சந்திக்கும் போது நாம ஒரு எதிர்பார்ப்போட போகல, இவர் ஒரு நடிகர். ஆனா அவங்கள சந்திக்கும் போது நான் நினைச்சே போகல, இவ்வளவு வாய்ஸ் மிமிக்ரி. ஒரு கெரியர் ஆரம்பிச்சது காரணமே மிமிக்ரி தான் அப்படின்னு.
ஆமா, அது எங்க விட்டேன்னா சென்னை சினிமாவுக்கு வந்தேன்ல தலைவா, அப்போ கன்னிமாரா ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே வந்து இது மாதிரி நான் மிமிக்ரி பண்ணுறது ஃபேமஸ் ஆகி அப்படியே அங்கங்கே பண்ணி இது பைசா மீட்ரு ஓடணும்ல.
சூப்பர். ஆ ஆ
அப்போ என்ன பண்ண, கன்னிமாராவில் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறேன்னா நல்லா அப்பயே நல்லா அப்போ அமௌண்ட் எனக்கு 1000 ரூபாய் என்ன கொடுத்தாங்க. அந்த காலத்து 80ஸ்லாம் 1000 ருபீஸ் நல்லா.
பெரிய விஷயம்.
ஆமாம்
அண்ணா நகர்ல கிரவுண்டு வேலை 10,000 ரூபா
ஆமாம், நமக்கு தெரியாது, நமக்கு சினிமா சினிமா. அப்போ என்ன பண்ண, கன்னிமாராவுக்கு போயிட்டு மிமிக்ரி பண்ணுறேங்க. இப்பொழுது ரஜினி அவர்கள் இதே இடத்தில் இவர் இருந்தார் எப்படி பேசுவாருன்னு அது மாதிரி பேசுங்க. ஒருத்தோட கண்டிக்கவே இல்லைங்க. அவனோட சரக்கு அடிச்சிங்கன்னு சீரியஸாக அந்த சரக்கு அடிக்கிற இடத்துல இந்த மாதிரி பண்ணணும்னு வச்சுக்கலாம், கண்டுக்க மாட்டேன். ஆனால் நம்ம வந்து பண்ணி தான் ஆகணும், காசு வாங்கிட்டு 1000 ரூபா பண்ண அன்னைக்கு முடிவு பண்ணேன், இது வந்து வேலைக்கு ஆகாது, இதை விட்டுட்டு நம்ம வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக சரியான வழி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆக்டிங் ட்ரை.
அங்காட்டு. ஆனா இந்த மாதிரி நீங்க நேரா போய் ஒரு இடத்துல ஒரு ஸ்டேஜ்ல நின்று பண்ணும்போது அந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை கவனிக்காம வேற ஒரு வேலையாக, இப்போ அவங்க ஒரு ட்ரிங்க் பார்ட்டியில இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல ஒரு கலைஞனுக்கு மனசுல வந்து ஒரு சின்ன ஒரு வலி இருக்கும்.
பயங்கர வலி வேதனை கடி.
கண்டிப்பா அந்த வலி இருக்கு. அதை நானும் அனுபவிச்சிருக்கேன்.
அல்ல, அது அவங்களுக்கு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, பாஸ் நம்ம காசு கொடுத்துட்டோம் நீ கத்து, அதுதான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ. அது ரொம்ப வந்து நான் நிறைய இடத்துல இமோஷனல் ஆகும். இப்போ அதனால தான் ரோபோ சங்கர்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் கை தட்டணுன்றான் தெரியுமா, அதுதான் அந்த வேதனையில் வந்தது தான் அது. கை தட்டாம விட்டாலும் ரொம்ப கடுப்பாக இருக்குல்ல, இதுக்கு நீங்கள் கை தட்டணும், இதுக்கு நீங்கள் கை தட்டணும். அவர் ரொம்ப கை தட்ட சொல்கிறான், அதுதான் பிரச்சனை, அது விட்டுருவோம். எங்க ஒரு இடத்துல தட்டா தட்டு எல்லாத்துக்குமா தட்டிருப்பாங்க. சரி, ஸோ அந்த மாதிரி அது பார்த்துட்டதுக்கு அப்புறம் நான் ஆஹா இது வேலைக்காகாதுன்ட்டு அப்புறம் இங்கே வந்து அப்புறம் மயில்சாமிலாம் பண்ணும்போது எனக்கு சிரிப்பாக இருக்கும். நான் எங்கேயுமே சொல்லிக்கவே இல்லை. சத்யராஜ் சார் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் சக்தி சிதம்பரம் இந்த மாதிரி டைரக்டர்ஸ்லாம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சோடனே அதுக்கப்புறம் அஜித், அது எனக்கு வந்து யார் என்ன சொன்னாலும் எனக்கு பிடிக்காது, அஜித் சார் பேசுறல அந்த அந்த பழைய வயசு. ஸோ அது வந்து சத்யராஜ் சார் ஒரு படத்தில் மிமிக்ரி பண்ணுவார், தினகர் படத்தில், நான் சக்தி சிதம்பரம் படத்தில்.
ஆ
அப்போ அது எப்படி பண்ணி காட்டுங்க அப்படின்னாரு. என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு யாருன்னு தெரியாது ஏன்னா அப்படின்னு அவர் பேசுவார்ல, அது மாதிரி பேசுனா அதுலேருந்து பிடிச்சிட்டு அவர் ஒன்று அவர் கலாய்ப்பார். அது மாதிரி. ஸோ இது எல்லா இடத்துலையும் எல்லாமாகவும் இருந்தது. என்னன்னா உங்களுக்கு நீங்கள் ஓரளவுக்கு பாடுறது, ஓரளவுக்கு நடிக்கிறது எல்லாமே தெரியும்.
ஆ
இப்போ நீங்கள் கொஞ்சம் நடிங்க பாசில் நீங்கள் ஒரு சாதாரண டைலாக் அது எவ்வளோ திணறுவானுங்க. ஆனால் அதை நம்ம விமர்சனம் பண்ணுறது எவ்வளோ ஈஸியாக விமர்சனம் பண்ணிட்டு போகிறாங்க.
ஆமா ஆமா, சினிமா பார்க்கும்போது ரொம்ப ஈஸியா விமர்சனம் பண்ணிடுவாங்க.
அது ஆமாம், இந்த டைலாக் பேச தெரியல இவன்லாம் எதுக்கு வந்து வந்து பேச அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய டைரக்டர்ஸ் வந்து நடிச்சு காட்ட மாட்டாங்க.
ஆ
இது இது கண்டென்ட், இது கண்டென்ட். ஏன்னா இப்போ அவர் நடித்தாலும் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு வந்துடும், அது ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால நிறைய இப்போ சுந்தர் சி சார் கூடலாம் ஒர்க் பண்ணும்போது ஜாலியாக இருக்கும் ரொம்ப. அதாவது நடிப்பர் நம்ம எப்போ கேள்வி விட்டு எங்கேயோ வந்து நிற்கிறோம்ல.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஆனால் இப்போ நீங்கள் சொன்னதுலேயே அந்த மிமிக்ரி ஒரு மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் நான் பண்ணல. சரி ஓகே. ஒரு சினிமாவில் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக சேரணும், அதுதான் ஃபர்ஸ்டா?
ஆமாம், இல்லை நான் நடிக்கணும்னு தான் வந்தேன்.
சரி, யாருக்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர்? ஆ
வந்துட்டு அதில் பெரும் தோல்வி, மிசரபிள் ஃப்ளாப்.
என்ன படங்கள் போய் ட்ரை பண்ண?
யாரையுமே விட மாட்டாங்க. Bharathi Raja sir, Bhagyaraj sir, Balachander sir, எல்லாரையும் டைரெக்டாக போய் சார் சார் நான் எல்லாரும் மாதிரி பேசுவேன் சார், எல்லாரும் நடிப்பேன் சார், சார் சார் சார். யோ நான் இப்போ படம் பண்ணலையா, நான் வந்து ஹிந்தியில் படம், பாலச்சந்தர் சார் நான் ஹிந்தியில் படம் பண்ணிட்டு இருக்கேன்யா, நான் தமிழில் பண்ணும்போது சொல்கிறேன்.
ஏக் துஜே கேலியே.
ஆமாம், அப்போ போயிட்டுருக்கு அந்த பீரியடு.
ஆ
உடனே என்ன கட் பண்ணால் பாரதி ராஜா சார், அவர் வாலிப மேமாவா ஓடல பழகுது. அந்த படம் ஓடாதப்போ அவர் என்கிட்ட வைரமுத்து பேசிட்டு இருக்கார் பிரசாத்தில். அதாவது வைரமுத்து சினிமாங்கிறது ஒரு கலைஞனுக்கு வாழ்க்கையில் சார் என்ன சார் ஒன்றும் இல்லை சார், எல்லாரும் மாதிரி பேசும். ஓ அது இது கேட்குற இடம் அந்த ஆஃபீஸில் எதுக்காக சொல்கிறேன்னா வைரமுத்து கட் பண்ணா வீட்டுக்கு போகிறேன் பாஸ், இன்னைக்கு இவரை பார்க்காம போகக்கூடாது.
ஆ ஆ
பாரதி ராஜா சார் ஒரு 11:30 12 11 10:30 11 இருக்கும். வாட்ச் வந்தான். என்ன எங்க டைரக்டர் பார்க்க, டைரக்டர்லாம் 3 மணிக்கு வருவார், போப்பா 3 மணி நேரம் நான் பார்க்காம போக மாட்டேன். அவன்லாம் பார்க்க போயிட்டு ஒழுங்காக போய்ட்டு அப்புறம் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்றான். ஆஹா, நடிப்புக்கே வந்த சோதனை என்னடா சரி. அப்படியே இந்த மாதிரி நடிப்புன்றது வந்து கஷ்டம். ஸோ அப்போ ஒரு ஒரு ஒன்று ஒர்க் அவுட் பண்ணுவோம்ல, எக்ஸசைஸ் மாதிரி, இது பண்ணால் இது ஏறும், இது ஏறும், இது பண்ணால் இது ஏறும், அந்த மாதிரி நடிப்பு வந்து டைரெக்டாக வேலைக்கு ஆகாது,
யார்கிட்ட போய் கேட்கறது கஷ்டம்.
கஷ்டம். யாரும் நடிப்பு வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்போ மூர்த்தின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் எனக்கு பழக்கமாக வர்றாரு, என் ஃப்ரெண்டு மூலியமாக, பாண்டிச்சேரி ஃப்ரெண்டு மூலியமாக. அவர்கிட்ட போய்ட்டு தலைவர் இது மாதிரி நான் நடிக்கணும், அது மாதிரி. சரி நான் வாசாட்டை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு வாசாட்டை கூப்பிட்டு போகிறார். அப்போ அவர் கன்னட படம் பண்ணிட்டு இருக்காரு, விஷ்ணுவர்தனை வச்சு ஜீவிதம்னு ஒரு படம், நளினி தான் ஹீரோயின், பிரசாத் ஸ்டுடியோ தான் ஷூட்டிங்
ஏன் பிவா சொன்னேன்.
அது. பி வாசார் அப்போ கன்னடா பண்ணுறாரு.
ஆ
இப்போ பாரதி வாசார் சாரும் பிரிஞ்சுட்டாங்க, வாசார் தனியாக.
பன்னீர் புஷ்பங்களுக்கு அப்புறம்.
ஆமாம் ஆமாம், அது பன்னீர் புஷ்பங்கள் நிழல்கள்னு ஒரு படம் பண்ணி அதுலேருந்து பிரிஞ்சு வந்து கன்னட படம் பண்ணார்.
ஓகே. ஆ
அப்போ நான் போயிட்டு இது மாதிரி சார் இது மாதிரி நடிக்கணும்னாரு. சரி சரி தமிழ் படம் பண்ணும்போது வாயா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் 2-3 தடவை பார்த்தேன். அப்புறம் என்ன பண்ணேன், இது இந்த இப்போ தான் இந்த இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ டைரெக்டாக நடிப்பு வேலைக்காகாது. பாக்கியராஜ் சார் தான் நமக்கு அப்போ உதாரணம் யார், அவர் தானே. அசிஸ்டன்ட் டைரக்டராக போனால் ஈஸியாக நடிகன் ஆகிடலாம், அப்படி டைரக்ஷன் தெரிஞ்சுக்கலாம், நம்ம அப்படியே பாக்கியராஜ் சார் மாதிரி வந்துடலான்ட்டு ஒரு சின்ன ஐடியா பண்ணி இப்போ வாசார்ட்ட ஒரு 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 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு போகிறேன்.
நடுவில் நக்கீரனில் சேர்ந்துட்டேன் வேலைக்கு. இங்கேயே இருக்கணும்ல பத்திரிக்கை சர்வைவல், அது ரிலேட்டட் டு மீடியா தானே.
பத்திரிகை.
அப்படி பத்திரிகையில் இருக்காங்க. அப்போ தினந்தோறும் நாகராஜன் வந்து அப்போ தான் அறிமுகம் ஆகிறாங்க எனக்கு. தினந்தோறும் நாகராஜன் தான் நக்கீரனில் என்னை சேர்த்து விட்டார்.
ஓ,
அவர் கோபால் எனக்கு ரொம்ப க்ளோஸ் அப்பயே. அவர் சொல்லி இது மாதிரி சரி நான் சேர்ந்துட்டேன். இப்போ நடுவில் வந்து வாசல் சார் அசிஸ்டன்ட் டேரக்டர் நீ, அவர் பயங்கர ஞாபகம் சேர்த்துங்க டேரக்டர், நீ நடிக்குது நடிக்க தானே வந்தேன்.
நீ அந்த கன்னட படம் ஷூட்டிங் பண்ணும்போது நடிக்க தானே கேட்ட?
நான் வரும்போது அவர்கிட்ட சார் ட்ராலி ஷாட் போட்டிருந்தது, விஷ்ணுவர்தன் இப்படி நடந்து வருவார், நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஷாட்டு அப்படின்னா அப்படி தானே அசிஸ்டன்ட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டராமா. அப்படியா, சரி நீ ஒரு அடுத்த மாதம் 22ஆம் தேதி வாயா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிரு. ஏப்ரல் 40ஆம் தேதி வா, மார்ச் 66ஆம் தேதி, தேதி மேக்சிமம் என்னென்ன தேதி
இல்ல அதான் கேட்கலாம். அடுத்த மாசம் வாங்குறது வேற, அடுத்த மாசம் 22ஆம் தேதி வான்னு டக்குன்னு சொல்றாங்க பாரு.
அந்த மாதிரி ஒவ்வொரு டேட் சொல்லுவார். சரி நானும் ஒரு ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, நான் அவங்க வீட்டில எல்லாம் இப்போ நம்ம பாரதிராஜா சார் வீட்டில் ஒன்று தொத்தி விட்டாங்க, அந்த மாதிரி அங்கே பாக்கியராஜ் யோ ஷூட்டிங் எங்கே நடக்குது அங்கே வந்து பாரியா, இங்கே வந்து கேட்டால் அது வந்து எப்படி அது, அதனால ஷூட்டிங் எங்கே நடக்குது அங்கே வந்து பாரு அப்படின்னாரு. ஏபி டப்பிங் தேட்டரில் இருக்கும்போது சரி ஷூட்டிங் எங்கே நடக்குது, தூரல் நின்று போச்சு. ஷூட்டிங் வந்து வெள்ளாங்கோயில் நடக்குது.
வெள்ளாங்கோயில கரெக்ட். அது முதல் படம், அவர் டைரக்ஷன்ல முதல் படம்.
அப்போ ஆமாம் தூரல் நின்று போச்சு. இல்லை இல்லை அது 4வது படம், ஃபர்ஸ்ட் படம், இது 5வது படம்.
சாரி, சுவரல சித்திரங்கள் தான் ஃபர்ஸ்ட் படம். எம்என் நம்பியார், செந்தாமரை, சுலோச்சனா.
ஆமாம் அந்த படம் சுலட்சணா ஹீரோயின். அப்போ சுலட்சணா ஒரு ஷார்ட் எடுத்துக்கிறாங்க. போகிற பார்த்தோன்னே அவருக்கு எப்படி ஞாபகம் இருக்கு, 500 பேர் சான்ஸ் கேட்டிருப்பாங்க, நான் ஒரு ஆள் சார். அவர் பிரேக் விட்டாங்க. அப்போ செந்தில் அண்ணா வந்து அதில் ரொம்ப லீட் ரோல் பண்ணியிருந்தார். அவர் வந்து தள்ளியா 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 தள்ளி நல்லா தள்ளி நிற்கிறார் செந்தில். ஃபர்ஸ்ட் வில்லன் அவர் தான் நமக்கு. உடனே தள்ளி மெட்ராஸ் வந்து வர சொன்னாருங்க, ஷூட்டிங்கில் போய் வர சொன்னாருங்க பார்க்க. உடனே சரி உடியா உடியா அப்படின்னாரு பாக்யராஜ் சார். சொல்லிட்டு சார் பழனிசாமின்னு இருப்பா அப்படியே அவரை போய் பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு போங்க அப்படின்னாரு. அங்கே போனால் மணி 1, 1:30 எல்லாம் ஒரு ஃபுல் பந்தி நான் சாப்பாடு நடக்குது. அப்போ பழனிசாமி அண்ணன் வந்து என்னங்க எங்கேருந்து வரீங்கன்னா, இது மாதிரி ஊர்லேருந்து வரேன் சார். ஏங்க ஊர்லேருந்து வரீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு. இல்லை சாப்பிட்டுக்க மாட்டேன், முதல்ல சாப்பிடுங்க சாப்பிட சொல்லி அதுக்கப்புறம் வந்து மிமிக்ரி பண்ணுவேன். அவனே மிமிக்ரி பண்ண சொன்னார். நான் உடனே இது மாதிரி வந்து பாக்யராஜ் சார் மாதிரி பேசுகிறேன், வாங்க பேசுகிறேன்னு. அப்போ ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் மறந்து கண்ணு ஒரு மாதிரி இருக்கும். அவர் அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தார், ஈரோடு முருகேஷ் இல்லை இன்னொருத்தர், அவர் நல்லா பேர் மறந்துட்டேன். அவர் வந்து பாக்யராஜ் சார் இப்படி மிமிக்ரி பண்ணுவாருன்ட்டு அவர் ஒன்று பண்ணார். தெரியல சார் இப்படி பேசுவார் போல் இருக்கு சார்ன்ட்டு.
அதாவது சினிமாவில் வாய்ப்பு கேட்குறப்போ வந்து இல்லை வளைந்து நெளிந்து கொடுப்பது, அதுக்கப்புறம் வந்து எந்த இடத்துலையும் நாம் ஒரு ஈகோ வச்சுக்காம இருக்கிறது, இது வந்து ஒரு பேசிக் குவாலிட்டியாக எல்லா நடிகருக்கும் வாய்ப்பு தேடும்போது இருக்கணுங்கிறது இதுலேருந்து தெரியுது.
அதே மாதிரி டிஆர் சார்ட்டி மாட்டியிருக்கேன். ஆமாம்
ஏன்னா எவ்வளோ ஒரு விஷயம் அங்கே போனோம்னா நம்ம வந்து யார் சார் வர சொன்னான்னு கேட்டால் இல்லை அவர் தான் சென்னையில் இருக்கும்போது வர சொன்னார். டக்கு டக்குன்னு பதில் வரணும். ஒருத்தர் வந்து மிமிக்ரி பண்ணி காமிச்சாருன்னா அப்போ இது பெட்டரா இருக்கணும் ஒத்துக்கிட்டா தானே நம்மளும் இங்கே வச்சுப்பாங்க. அங்கே போய் ஆர்கியூமெண்ட் வச்சு நான் தான் சார் பெட்டரா பண்ணுவேன் அப்படின்னு.
எனக்கு டிஆர் சார் பண்ணார் அதை ராயப்பேட்டையில் அவர் ஆஃபீஸ் போயிட்டு அவர்கிட்ட போய் வாய்ப்பு டைரெக்டாக தான் போகும். சார் இந்த மாதிரி சார் எல்லாரும் மாதிரி பேசுகிறேன், எங்கே பேசி கேட்டாருன்னா நான் அவனை பேசினேன். ஆனால் அவர் இப்படியா பேசுகிறேன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்று பண்ணி அப்புறம் டிஆர் பயங்கர சார் எனக்கு பயங்கர க்ளோஸ் ஆகிட்டார். அதெல்லாம் வேறு விஷயம் வச்சுக்க சொல்கிறேன். அதனால் இப்படி போய் அதுக்கப்புறம் என்ன பண்ண, வாஸ் சார் வந்து என் தங்கச்சி படிச்ச பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
பிரபு சார் படம்.
பிரபு சார் படம் என் தங்கச்சி படம் ஹிட்டு, பெரிய ஹிட்டு ஹிட்டு.
ம் ஆ
உடனே போயிட்டு சார் இது மாதிரி சார்னு,
எந்த கட்சி பிடிச்சதான் அவரு, சித்ரா.
ஆமாம் ஆமாம் சரி நல்ல நட்சத்திரம்.
ஆ ஆமாம்,
அவர் உடனே போயிட்டு இந்த படம் எல்லாம் வச்சுட்டியா வாயான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம் அப்படின்னு பணக்காரன்னு ஒரு படங்க
சூப்பர் ஸ்டார்
எப்பயும் போலே சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம எப்பயும் போல இந்த இத்தனை தேதி வான்னு சொல்கிறேன், சரி அதுதான் வர சொல்கிறாரு சொல்லிட்டு நானும் போயிட்டு அதை பார்க்குறேன். படம் எது காரில் வராரு. வந்தால் TMF 1116 Fiat colour Fiat வண்டி. யோ உன்னை ஷூட்டிங் வர சொன்னால் இப்போ வர ஷூட்டிங்கா அப்படின்ட்டு ஒரு சாக்கு. அப்பா நான் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷூட்டிங்கிட்டு அவங்க அப்பா எல்லாம் ரொம்ப நல்ல கேரக்டர்.
Peethambaran makeup man.
Peethambaram sir பயங்கர எக்ஸ் அவங்க வீட்டில் எல்லாருமே செம கேரக்டர், ரொம்ப நல்ல கேரக்டர் சார். வித்யாசாகர் சார் எல்லாருமே நல்ல கேரக்டர். அப்போது அதுமாதிரி அங்கே அந்த இதில் கிண்டி கிட்ட ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே தான் ஷூட்டிங் நடக்குது, அங்கே போய் பார்த்துட்டு போ, ஓடு ஓடு ஓடு. நான் சைக்கிள் கடை வாங்கிட்டு வந்த ஒருத்தர் சைதை மணின்னு ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்கிட்ட, அவர்கிட்ட போயிட்டு சைக்கிளை கொடுத்துட்டு, ஆனால் நான் சாப்பிட வர காலைல சாப்பிடல காலைல, ஆனால் ஒரு 5 ரூபா கொடுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு 5 ரூபா வாங்கிட்டு டிக்கெட் எடுத்துட்டு போய் கிண்டியில் இறங்கி அங்கேருந்து நடந்து போகிறேன். பயங்கர பரபரப்பாக இருக்குது ரஜினி சார் படம். அசிஸ்டன்ட் டேரக்டரியா அப்படின்னு. சரி சரி உள்ளே போங்கண்ணா. உள்ளே போனோடனே எங்கள் வா சார் வர சொல்லிட்டார்ல, வா சார் வந்து ஷார்ட்டு இப்போ வராரு, ரஜினி சார் வர்றாரு, இப்போ இதுலேருந்து இப்படி இப்படி ஷார்ட் சொல்லி நான் வந்து எட்டி வந்துட்டேன் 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 ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன். அவர் என்ன பார்க்கவே இல்லை. நானும் எப்படியாவது பார்த்துறாரு பார்க்குறேன், பார்க்க மாட்டேன், வேணுன்னே பார்க்கறது தெரியல. அவர் உடனே அப்புறம் பிரேக் விட்டாச்சு. பிரேக் விட்டா அப்போல்லாம் சத்யா மூவி சாப்பாடுலாம் எப்படி இருக்கும், ரஜினி சார் ஷூட்டிங்கு கோலா ஒரு மாட்டாங்க இன்னும் ஒரு தலைவா போய் சரின்ட்டு நான் சாப்பிடக்கூடாதுன்னு தெளிவாக இருக்கும். அசிஸ்டண்டாக இருந்து சொல்லாமல் சாப்பிடக்கூடாதுன்னு தெளிவாக இருக்கும். கரெக்டாக வா சார் சாப்பிட்டே அப்படி இல்லை சார் அசிஸ்டண்டாக போய் சொல்லிட்டு சாப்பிட்டே. அம்மா அப்பாடா அப்பா வாழ்க்கையின் தவம் இதுதானடா, இதுக்காக தானடா வந்து இதற்காகத்தானே ஆசைப்பட்ட பாலகுமார் போ என்ன.
ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஏற்றுக்கிட்டதுங்கிறீங்களா?
ஆமாம் அந்த படம் தான், அதுதான் பேர் வரும்.
பட் அதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் அந்த எந்த கட்சி படிச்சவ, அதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு படங்களாக ஒர்க் பண்ணதெல்லாம்
அதில் நான் ஒர்க் பண்ணல. பணக்காரன் தான் ஃபஸ்ட்டு படம்.
ஃபர்ஸ்ட் படமே ஒர்க் பண்ணது அது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தது தான்.
அசிஸ்டண்ட் அது சான்ஸ் கேட்டது தான். அது எங்கே கல் தோண்டி முன் தோண்டா காலத்துலேருந்து கேட்டுன்னு இருந்தது. அது ஒர்க் அவுட் ஆனது 89ல் பணக்காரன் 89ல் போய் சேர்ந்து அப்புறம் என்ன பண்ண, பணக்காரங்களை வந்து அருள் சொல்லிட்டு அசோசியேட்
89 பணக்காரன், கரெக்டு. சரி, இந்த கேப்ல வந்து வேற ஏதாவது படங்கள்ல நடிச்சது, ஒர்க் பண்ணது?
எதுவுமே இல்லை.
டிஸ்கஷன் சும்மா உப்புமா காமெடி தலைவர் இப்போ ஏதாவது காமெடி சொல்லுங்க அப்படின்னு அந்த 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 காமெடி அந்த மாதிரி வந்தாச்சு.
ஆ அந்த மாதிரி. ஓகே, பணக்காரன் வந்தாச்சு.
அதில் அவர் உடனே போயிட்டு அதுலேருந்து அவர் பணக்காரனில் ஒரு ஷார்ட்னு உட்காரணும். ஒரு ஆஃபீஸில் வந்து அவர் ஏதோ கேட்பார் ரஜினி சார் உட்காரணும். அதுக்கு யாரும் டைலாக் பேசுகிற ஆள் வேணுமா அப்படின்னு உடனே அருள் ஏய் உட்காரு உட்காரு உட்காருட்டான். எனக்கு தெரியும் நான் நடிக்க தான் வந்திருக்கிட்டு. சார் நான் சரி உட்காரியா, ஒரே டேக்கில் ஓகே ஆயிடுச்சு. அது அவர் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு டைரக்டருக்கு.
என்ன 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 சீன் அது?
அது அவர் வந்து கேட்பார், ஆமாம் இந்த இடத்துல வந்து இங்கே யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறா சார், அவங்க பார்க்குறாங்க இவங்க பார்க்குறாங்க, இது ஒரு சின்ன டைலாக். அது எடிட்டிங்கில் போயிடுச்சு. ஒரு வேலை கிடச்சிருச்சுல என்ன பண்ணார், ஒரு ஒரு லோக்கல் பொலிட்டிஷியன், இந்த படா போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு அது ஒரு
வேலை கிடைச்சது வந்து சத்யராஜ் கவுண்டமணி.
ஆமாம், அதாவது அது ஒரு அலப்பறையான கேரக்டர்.
அது சம படமும் கூட.
அது செம்ம படம், சக்க படம்.
அதில் தானே வந்து கவுண்டமணி அண்ணன் வந்து அந்த கூட்டல் பிரித்தல் பெருக்கல் கழித்தல்.
எனக்கு அதில் ஹைலைட் காமெடி ஒன்று இருக்கு தலைவர். கவுண்டமணி அண்ணனோட யதார்த்த காமெடின்றது அதுதான்.
இல்லை, அதில் வந்து இவருக்கு ஏதோ டபாரியோ ஏதோ வேலை செஞ்சு வேலை போயிடும்ல விஜய்,
இல்லை இல்லை, அது கக்கூஸ் கழுவுற கல்யாணம் பண்ணிட்டு வருது,
அதானே அது வேலை கிடைச்சது தானே. இல்லை இல்லை, சத்யராஜ் சாருக்கு வேலை போயிடும்.
வேலை போயிடும். வேலை போய்
வேலை போயிட்டு வீட்டுக்கு வந்தோன்னா விஜயகுமார் சார் பார்த்துட்டு வர
எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சு மறுபடியும் ஒரு ஒரு இது வரும். அதில் என்னென்னா ஒருத்தன் வந்து இவங்க ரெண்டு பேரும் உருப்படாத கேங்க, சத்யராஜ் சாரும் கவுண்டமணி அண்ணன். எல்லா படத்துலையும் மேக்ஸிமம் அவங்க ரெண்டு பேரும் அப்படி தானே இருப்பாங்க. அப்போ ஒருத்தன் வந்து அடிப்பான், ஸ்கூலுக்கு போன ஒரு பையனை போட்டு அடிச்சுன்னு இருப்பான். இவன் இந்த மாதிரி ஆகலாம்னு பார்க்குறியா அப்படின்னு சொன்னவொடனே சத்யராஜ் சார் சொல்லுவார், என்னன்னு இதே மாதிரி போட்டு நம்மளை உதாரணம் காட்டி அடிக்கிறான், ஊரில் இருக்கிற ஆம்பளைக்கு நம்மளை பற்றி என்ன நினைப்பானுங்கன்னு. அது கவுண்டமணி அந்த நாயை என்னமோ நினைச்சு போறாங்க, ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க நம்மளை பற்றி என்னப்பா நினைப்பானுங்க, அவரோட கவலை அவருக்கு. அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து அழும்பு தலைவா. ஐயோ அது மாதிரி வேலை கிடைச்சு. அப்போதான் எனக்கு கவுண்டமணி என்ன சத்யராஜ் சார்லாம் ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்க.
வணக்கம்.
சத்யராஜ் சார்ட்ட நான் அப்பயே என்ன சொல்கிறேன் பாருங்க, அதுலேயே அசிஸ்டன்ட் தான்.
அந்த படத்தில் நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை
நான் ஒரு 12 படம் ஒரு வேலை பார்த்தேன். அப்போ அசிஸ்டன்ட் ஆகும்போது சத்யராஜ் சார்கிட்ட நான் சொல்கிறேன், சார் உங்கள் படம்னா நான் பயங்கர வில்லனா நடிக்கும் போதெல்லாம் பயங்கர ஃபஸ்ட்டு ஷோவே போய் பார்த்துருவேன் சார். சாவி முதற்கொண்டு உங்கள் படத்தை ஃபஸ்ட் டேவே போய் பார்த்துருவேன் சாவி.
சாவி.
ஆனால் வந்து நீங்கள் ஹீரோ ஆகிட்டு எப்போ நீங்கள் எம்ஜிஆர் ஸ்டைலில் ஒன்று பண்ண ஆரம்பிச்சிங்களா, அதுலேருந்து அவர் மாதிரி பண்ணுறதுக்கு நீங்கள் எதுங்க சார் அப்படின்ற மாதிரி ரொம்ப அவர் எனக்கு இடம் கொடுத்தாரு, ஸ்பேஸ் கொடுத்தாரு. ஆமாம் தலைவர், அது ஏன் கேட்குறீங்க, ஆவி உள்ளே பூந்துருச்சு, அதனால் நான் இந்த படத்தில் எங்கேயாவது பண்ணேன்னா ஒரு குரலை காணிக்க மாற்றிக்கிறேன், டைரக்டர்கிட்ட சொல்லிக்கிறேன்னு சொல்லி அதுலேருந்து எனக்கு அவருக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங் இருக்குல்ல, இன்னை வரைக்கும் அது தொடருது.
அது பெரிய விஷயம் இல்லை. அதாவது என்னன்னா, அவர் எம்ஜிஆர் சாரோட மிகப்பெரிய பக்தன். அவர் வந்து அது அவரை அறியாமலேயே வரக்கூடிய ஒரு விஷயம். நான் நிறைய படத்தில் அதை நோட் பண்ணியிருக்கேன். அவர் நிற்கிற ஸ்டைல், அந்த பாக்கெட்டில் கைவிட்டு நிற்கிறதெல்லாம் அந்த பாடி லாங்குவேஜே லைட்டாக மாறும்.
அது ஆவி உள்ளே பூந்துருச்சு.
அதான் ஆய்வு உள்ள வந்துருச்சு. ஸோ அப்போ நீங்கள் அடிக்கடி அந்த அது பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அதே மாதிரி ஏதாவது டைலாக் பேசி பார்ப்பாரு.
ஒவ்வொன்றுத்துக்கு ஒரு ரியாக்ஷன். நல்லா இருந்ததுன்னா அது நல்லா இருந்ததுன்னா ஒன்பது, இந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு பரிபாலனை பாய்ச்சி உண்டு. அதில் அப்போ தான் நான் வேந்தது என்னென்னா சிவகார்த்திகேயன். அதாவது அவர் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்தால் நடிகர். அவர் ரொம்ப ஸ்பெஷல் ஐட்டம் ரஜினி சாரோடது. எல்லாரும் ரஜினி சார் படத்தில் வர டைலாக் தானே பேசுவோம். அவர் எங்கே அதை உடைச்சாருன்னா அந்த மேடையில் பேச தெரியுமா, ஒரு கதை சொல்லுவாங்க, அவங்க சொல்லும்போது அதாவது ஒரு குரு இருந்தாங்க, அந்த டயலாக் ரொம்ப பர்ஃபெக்டாக பேசுவார். ஆனால் படத்தில் வரும்போது அது அப்படியே எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒன்லி சிவகார்த்திகேயனே தெரிஞ்சார்ல, அதனால தான் சிவகார்த்திகேயன் ஸ்டாண்ட்ஸ்.
ஆமாம், கரெக்ட். அவரா சிவகார்த்திகேயன் தன்னோட ஐடென்டிட்டி பார்த்துக்கிட்டார்.
அதுதான் சொல்கிறேன். இப்போ நம்ம சத்யராஜ் சார் என்னதான் ஆவி உள்ளே பூந்தாலும் அவருக்கும் பூந்துருக்குல்ல. என்ன ஏங்க எங்கள் மச்சாங்க, எங்கள் தங்கச்சி வீட்டுக்காருங்க, என் தங்கச்சி வீட்டுக்காரு அவர் பெரிய எம்ஜிஆர் ரசிகன். இப்போ ரீசெண்டாக, ஆமாம் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சே ஆகணும், அமுதா இருக்காங்களா இப்படியே பண்ணிட்டு இருப்போம் அப்படிங்க. சத்தியமா சிரிப்பா இருக்கா. ஆர்த்தி வந்துச்சு அதாவது அப்படின்னு அப்படி என் சொந்த மச்சான்.
இல்லை, அதாவது என்னன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தின சில நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, பொதுவாக சொல்லுவாங்கல்ல, இப்போ நம்ம வந்து உங்களுடைய ஜீனில் நீங்கள் பழக்க வழக்கம்லாம் ஐயா அப்பா மாதிரியே பேசுகிற அப்படிங்கிறது ரத்த சம்பந்தம் உள்ளது, உங்கள் தாய்மாமா மாதிரியே பேசுகிற அப்படிங்கிறது வந்து ஒன்றை மாதிரியே இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், அவரை பார்த்தா உன்னை பார்த்த மாதிரியே இருக்கு.
ஆனால் இதெல்லாம் மீறி ஒரு நடிகர் உள்ளே பூந்து நம்மளை ஆட்டி வைக்கிறாருன்னா அந்த நடிகர் எவ்வளோ பெரிய நடிகராக இருப்பார்.
அதுதான் நிறைய பேருங்க. நான் எம்ஜிஆர் சாரை மாதிரி பார்த்துருக்கேன், ரஜினி சாரை மாதிரி பார்த்துருக்கேன். பல அதாவது சில பேர் ரஜினி சார் வாழ்ந்துருக்கான். ரஞ்சித் இல்லை, நம்ம ரஞ்சித் நடிகர் ரஞ்சித், அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்காங்க. ஓ மச்சான் என்னை பொறுத்த வரைக்கும் டேய் நடிக்கிறேன்னு வந்துட்டு ஏன்டா உயிரை வாக்குறேன், அவரை மாதிரி நடித்தா அவனுக்கு அப்புறம் சான்ஸ் கொடுப்பான். அப்படியே தருவான். ஒரு டீ சாப்பிடலாமா, டீ சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, இப்படிலாம் பண்ணிட்டு ஓ அந்த மாதிரி நிறைய பேர். நீங்கள் சொன்ன மாதிரி
பட் ஆனால் நீங்கள் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்தால் அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் இந்த படத்தெல்லாம் அசிஸ்டன்ட் ஆக்டராக ஒர்க் பண்ணதுக்கப்புறம் இல்லை, நடிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு பெரிய வாய்ப்பு எப்போ வந்தது?
அது வாசார் தான். மன்னன் படங்க. மன்னன்ல வந்து ரஜினி சார் வச்சு ரிக்ஷாவில் ஓட்டுன்னு வருவார்.
பார்த்தேன்.
அந்த சீன் வந்து இதான் நம்ம மாமியார் வீடு கையை அறுத்துக்கிட்டு அப்படின்னா அப்படியே ஐயோ அப்புறம் அப்படின்னு, அப்புறம் என்ன அப்புறம் வழக்கம் போல இது பண்ண அப்புறம் தாலி கட்டினேன், நமக்கு ஒரு பார்ட்டி இருந்தால் சொல்ல செட்டில் ஆயிடுவேன் அப்படின்னு.
என்ன மாமியார் வீடு.
அது ரொம்ப ஹைலைட் சீன். அது வந்து அப்பயே நீங்கள் வந்து இப்போ நம்ம ஒட்டகப்பால் சொல்கிறோம்ல, அப்போ நடிக்க ஆரம்பிச்சிருந்தா ஒழுங்காக மூடின்னு இன்னும் நல்லா நடிகனாக வந்திருக்கலாம். அப்போ இந்த டைரக்ஷன் பண்ணணுங்கிற அந்த உள்ள வந்து பெரிய தாக்கம் ஏற்பட்டு அதான் டைரக்ஷன் பண்ணோம்.
நான் என்னதான் இருந்தாலும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் 12, 13 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ரவிக்குமார் சார் உட்லண்ட்ஸில் டிரைவிங், அப்போ டிரைவிங் இருந்தது இல்லை, அங்கே ரெகுலராக போவோம். கவுண்டமணி என்ன வருவார், நாங்கள் எல்லாரும் 10 15 போவோம்.
அதாவது இப்போ இருக்கிற செம்மொழி பூங்கா.
செம்மொழி பூங்கா. ரவிக்குமார் சார் வர்றார், KS Ravikumar sir பீக்கில் இருக்கிறாரு, நாட்டாம கிட்டாரா முடிச்சுட்டு அவர் என்னை பார்த்துட்டு மன்னன் பார்த்தாரு பொழுது பார்த்துட்டு ஹே அப்படின்னு நல்லா டைரக்டராமா எங்கே விளங்குறது. அதாவது இந்த அதாவது அது மாதிரி என்னென்னா, இந்த டைரக்ஷன் பண்ணுறோன்னு நினைக்கும் போது இல்லை, இது மாதிரி சேட்டையெல்லாம் வரும். நம்ம கொஞ்சம் அடக்கி நடிகனாவே இருந்ததுன்னு வச்சுங்களேன், நல்லா ப்ரொலாங் பண்ணிடலாம்.
அதே ரவிக்குமார் பார்க்கும்போது அண்ணே அந்த படம்
ஆனால் பார்த்தீங்களா அண்ணே, மன்னர் பார்த்தீங்களா, ரொம்ப thanks. Kapoor மட்டும் மாறு பாருங்க, நடிகனுக்கு டைரக்டர் இருக்கான்.
பாடி லாங்குவேஜே மாறுது இல்ல. நான் ஒரு பெரிய கதையாசிரியர்.
ஆமாம், இல்லை இல்லை, அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் போவோம் கை டைரக்ஷன் பண்ணா, நடிகனா தான் சூப்பர் சார். ஆமாங்க, நல்லா இருக்கு.
ஸோ நம்மளே ஜஸ்டிஃபை பண்ணியோ இல்லை நம்மளோட ஐடென்டிட்டியை உருவாக்கிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சினிமாவில் வந்து ஒரு வாய்ப்பை நம்ம தேடி வரும்போது எந்த வாய்ப்பு கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும், அடாப்ட் ஆகிக்கணும்.
சினிமா அடாப்ட் ஆகிக்கணும்.
ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தீங்க நடிக்கிறதுக்கு மன்னன், அதுக்கப்புறம் டைரக்ஷனுக்கு என்ன சான்ஸ்?
அப்புறம் அப்படின்னா அதுக்கப்புறம் டைரக்ஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு யார் நம்ம ஒன்று சத்யராஜ் சார். நான் வாசார்ட்டு வெளியில் வந்துட்டேன், டைரக்ஷன் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ சத்யராஜ் சார் ஒரு கதை பண்ணேன். சத்யராஜ் சார் க்ளோஸ் ஆகிட்டாரே, சத்யராஜ் சார் ஒரு கதை பண்ணு. சத்யராஜ் சார் போய் பொள்ளாச்சியில் போய் ஒரு கதை சொல்கிறேன். அவர் கதை சொல்ல வந்தோடனே, இதே மாதிரி ஒன்று கதை தான் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் மனோஜ்குமாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் ஒரு உண்மை அப்புறமா சொன்னார். முன்னாடியே சொல்லியிருந்தா கூட வேறு நடிகை நம்ம ட்ரை பண்ணிருந்தோம். நான் புது டைரக்டர்லாம் கொடுக்குறதுங்களா சான்ஸுங்கிறத உண்மையை வந்து ஒரு 4 வருஷம் கழிச்சு சொல்கிறாரு. ஏங்க இப்படின்னா வேறு யார்ட்டா ட்ரை பண்ணிருப்பேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அஜித் வந்து ப்ராமிஸ்லாம் பண்ணார். அப்போ அந்த வாலிக்கு முன்னாடி இதெல்லாம் வாலிக்கு முன்னாடி சொல்கிறாரு, கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே,
விக்னேஷ்னு ஒரு ரிப்போர்ட்டர் இருக்கார் கூட. அப்புறம் அவருடைய வளர்ச்சி வேறு மாதிரி போயிடுது, வாலிக்கு அப்புறம் வேறு மாதிரி.
வாலிக்கு அப்புறம்
அப்புறம் சூர்யா ட்ரை பண்ணுறேன், நடிகர் சூர்யா இருக்கு, அவர் ட்ரை பண்ண அவர்கிட்ட கதை சொல்ல சத்தியன் இருக்கு அப்படிலாம் அவங்க ரிலேட்டிவ்.
ஆ
சத்தியனை நானும் பாண்டிச்சேரி ஒரு ப்ரோக்ராம் போகும்போது சத்தியன் வந்து, ஏய் நீ கேட்டு அவனை நீங்கள் அப்படி கொண்டுருவோன்னு சொல்லிட்டு உட்கார ஏற்கனவே கட்டிக்கிட்டுலாம் போட்டு அவன்கிட்ட கதை சொன்னேன். கதை சொன்னேன், அவன் கேட்டு, ஆனால் நான் உங்ககிட்டேருந்து இப்படி ஒரு கதையை எதிர்பார்க்குறேன்டா அப்படின்னா. ஏன் வேற எப்படி எதிர்பார்த்தேன், இல்லை சீரியஸானவருக்கு நல்ல கதை அது அப்படின்ட்டு. சரி போய் சூர்யா சார் சொன்னேன். சூர்யாட்ட போய் சொன்னார், சொல்லியிருக்கேன் அப்படி இது மாதிரி நல்ல கதை சொன்னா அப்படி சவுந்தர் வாசார் அசிஸ்டன்ட். அவர் வந்து நான் வந்து நம்ம 4 ஃப்ரேம்ஸ் இருக்குல்ல இங்கே, அப்போ குட்லக். அப்போ போகும்போது அவர் வந்து என்னை பார்த்து லைட்டாக, அதுக்கு முன்னாடி வந்து சிங்கம் பண்ணல, அதுக்கப்புறம் தான் சிங்கம். அப்போ என்னை பார்த்து லைட்டாக அப்படி பொம்மரு, தலைவரே நான் பிடிச்சிட்டேன், தலைவரே இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, கதை கேட்பதும் கேட்பாதும் உங்களுடைய சௌகரியம், அது உங்களுடைய கன்வீனியன்ட், அதனால் கதை கேட்டு அவனுக்கு கம்பல்ஷன்லாம் கிடையாது தலைவரே, இதுக்கு நடிப்புக்கும் எந்த சம்மந்தம் இல்லை தலைவரே, அது தனி இது தனி, தெளிவாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் சிங்கம்லாம் நடித்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் பாலா படம் நடித்தேன், அந்த இது பிதாமகன். அதில் அதுக்கப்புறம் என்ன அப்புறம் பார்த்தேன், சரி டைரக்ஷன் நம்மளை பார்த்தா ஒளியிறாங்க, இது வேலைக்கு ஆகாதுன்ட்டு அதுக்கப்புறம் அப்படியே நடிப்பு அப்படியே போகிறோம்.
ஒரு அறிமுக இயக்குனர் ஆகிறதும் வந்து திரையுலகத்தில் ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய கஷ்டமாக இருந்திருக்கு. அப்போ அதாவது ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தாலும், பெரிய டேரக்டர்ஸ் வாசு சார் மாதிரி பெரிய டேரக்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாலுமே ஒரு கஷ்டம் இருந்திருக்கு.
இப்போ ரொம்ப ஈஸி.
அதுதான் ரஜினி சார் டைலாக் சொல்லியிருப்பார். அப்போல்லாம் நுழையிறது கஷ்டம், நிற்கிறது ஈஸி. இப்போ நுழையிறது ஈஸி, நிற்கிறது கஷ்டம்.
ThiraiKural நேயர்கள் தொடர்ந்து பாருங்க. இன்னும் நிறைய பேர்ட்ட நம்ம பேசுவோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிண்ணே.
நன்றி தலைவா, நன்றி நன்றி நன்றி. நான் உங்கள் சவுந்தர் பேசுகிறேன். ThiraiKural இந்த சேனலுக்கு வந்து நான் வந்து என்னுடைய நேர்காணலை கொடுத்துருக்கேன். நேர்காணல்னா அப்படி சும்மா ஜாலியாக நம்ம எப்போ வழக்கம் போல் அப்படியே போட்டு லந்து பண்ணுவோம்ல, அது மாதிரி பண்ணியிருக்கிறேன். அதை மறக்காமல் பாருங்கள். ரெண்டாவது இது வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.